RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்கி பவுண்டேஷன், மதுரை மாவட்டம் ஹார்விப்பட்டி முதியோர் இல்லம். அது உதவிகள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உதவி செய்யும் நல்லுள்ளங்கள் இந்த கல்கி பவுண்டேஷனை அணுகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, எல்லாத்தையும் சந்தித்து அவங்களுடைய நிறை குறைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
உங்கள் பேருங்கம்மா?
காயத்ரி.
எந்த ஊருங்கம்மா நீங்கள்?
ஹாரிப்பட்டி.
இது என்ன விஷயமா அங்கே வந்திருக்கீங்க?
டெய்லரிங் கிளாஸ் நான் கற்றுக்கணும்னு வந்தேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
10th.
இது நல்லா இருக்குங்களா உங்களுக்கு? நல்லா ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்களா?
ஆ, ஈஸியாக சொல்லித்தரேன்.
இது ஃப்ரீயாக கற்றுக்கிறீங்களா இல்லை பைசா எதுவும் கட்டுறீங்களா?
ஃப்ரீயாக தான் கற்றுக்கிறேன்.
ஃப்ரீயாக தான் கற்றுக்கிறீங்க. கூட பிறந்தவங்கம்மா?
தங்கச்சி இருக்கா.
தங்கச்சி ஒன்று தான்.
ம்.
அவங்க என்ன படிக்கிறாங்க?
அவங்க 10th படிக்கிறாங்க.
அப்பா?
அப்பா கட்டட வேலை பார்க்குறாங்க.
கட்டட வேலை பார்க்குறாங்க. அம்மாங்கம்மா?
House wife.
House wife தான்.
ம்.
சரி, இது ஓரளவுக்கு கற்றுருக்கீங்களா நல்லா?
ஆ, கற்றுருக்கேன்.
இப்போ எத்தனை வருஷமா அங்கே கற்றுக்கிட்டு இருக்கீங்க?
3 வருஷம்.
3 வருஷமாக கற்றுக்கிறீங்களா?
3 மாதம்.
3 மாதம். சரி, என்னென்ன கற்றுருக்கீங்க அது வரைக்கும்?
கர்ச்சீஃப்லேருந்து ஜாக்கெட் முடிய கற்றுக்கிறேன்.
இப்போ ஜாக்கெட் ஒருத்தவங்க கொடுத்தா தச்சு கொடுத்துருவீங்க?
ஆ.
நல்லா ஃபினிஷிங்காக தைப்பீங்களா?
இப்போ தானே பழகிட்டு இருக்கோம் இந்த ஜாக்கெட்.
சரி, இதை ஒரு ஜாக்கெட் அடித்தா எத்தனை மணி நேரத்தில் அடிப்பீங்க?
ஒரு நாள்.
ஒரு ஜாக்கெட்டுக்கு ஒரு நாள் ஆகுமா? சரி, எவ்வளோ ஸ்பீடாக அடிக்கிறதுன்றதான் கணக்கு.
ஆமாம்.
கட்டிங் பண்ண தெரியுமா?
ஆ.
சரி, வணக்கங்கம்மா. உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் சித்ரா.
இங்கே எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க? என்னவா இருக்கீங்க?
இப்போ நான் டெய்லரிங் டீச்சராக இருக்கேன்.
ஆ,
இப்போ ஒரு 2023ல ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து நாங்கள் ஃப்ரீ கிளாஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து நிறைய பிள்ளைங்க வந்து கற்றுட்டு நாங்கள் சர்டிஃபிகேட் முதற்கொண்டு அரேஞ்ச் பண்ணி தரோம், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டு. அதனால இப்போ வந்து இந்த ஏரியாவில் மட்டும் இல்லாமல் தனக்கங்குளம், திருப்பரங்குன்றம், ஆரிப்பட்டி, இது பழங்காநத்தம், நிலையூர், சம்பக்குளம், அந்த மாதிரி நிறைய ஊர்கள்ல இருந்து இங்க வந்து ஏன்னா நாங்க இங்க மெயின்ல இருக்கோம். அதனால பஸ் விட்டு இறங்கணும்னு வசதியா இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து கத்துட்டு போயிருக்காங்க. அதுல பழகுனவங்க எல்லாருமே டெய்லரிங் ஷாப் வச்சிருக்காங்க இப்ப.
வச்சு நிறைய இன்கம் பார்க்குறாங்க. இந்த கல்கி ஃபவுண்டேஷனோட நோக்கம் என்னன்னா, பெண்கள் வந்து எந்த ஒரு வருமானம் இன்கமும் இல்லாம கஷ்டப்படக்கூடாது. அவங்க தன்னை சுய முயற்சியால சுய தொழில் பண்ணினாலும் ஒரு லாபம் ஈட்டி இந்த இந்த இதை வந்து நம்ம குடும்பத்துக்காகவும் மற்றவங்களுக்காகவும் நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச இன்கம்மை வச்சு நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாத்தி வரணும். அவங்க எப்பயுமே தலை நிமிர்ந்து நிக்கணுன்றதுக்காக தான் லேடிஸ்க்காகவே இது இந்த ஸ்பெஷலா நாங்க வந்து ஃப்ரீ கிளாஸ் போட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த ஃபவுண்டேஷன் எத்தனை வருஷமா நடக்குது?
இந்த ஃபவுண்டேஷன் வந்து தேனி தான் ஹெட் ஆபீஸு. அதை ஆரம்பிச்சு வந்து இப்ப 17 வருஷம் முடிஞ்சு 18வது வருஷம் பிறக்க போகுது. ஆனா அங்க வந்து பிரான்ச் இருக்கு, அதுதான் ஹெட் ஆபீஸ். இங்க வந்து நாங்க இந்த ஏரியாவுக்கு மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணுன்றதுக்காக இங்க வந்து ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணி இப்ப டெய்லரிங் கிளாஸ் ஃப்ரீயா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப சாப்பாடு வந்து காலையில 10 ரூபாய்க்கு சாப்பாடு, மதியம் 15 ரூபா சாப்பாடு, நைட்டு 10 ரூபா சாப்பாடு. அதாவது காலையில வந்து 3 இட்லி 10 ரூபா, நைட்டுக்கு இட்லினாலும் 10 ரூபா 3 இட்லி, மதியத்துக்கு வந்து சாப்பாடு ஒரு குழம்பு ஒரு காய், அந்த மாதிரி 15 ரூபாய்க்கு நாங்க எல்லா அதாவது சத்தான காய்கறிகளை வச்சு வர்றவங்களுக்கு, முதியோர்கள் வருவாங்க, ஊனமுற்றவங்க வருவாங்க, ஒரு கட்டட வேலை பாக்குறவங்க வருவாங்க, ஒரு பெயிண்ட் அடிக்கிறவங்க வருவாங்க. அதே மாதிரி கஷ்டப்படுறவங்க யாரா இருந்தாலும் இங்க வந்து அவங்களால வீட்டுல எதுவும் செய்ய முடியலைன்னா இங்க வந்து அந்த 15 ரூபாய்க்கு நல்லபடியா சாப்பாடு வாங்கிட்டும் போவாங்க, இங்க உட்காந்து சாப்பிட்டு போறவங்களும் போவாங்க.
நல்லா திருப்தியாக கொடுக்குறீங்க.
ஆமா, அதனால வந்து இன்னும் இருக்க இருக்க மக்கள் நிறைய தேடி வராங்க. நாங்களும் அதை நிறைய செஞ்சு மக்களுக்கு எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதே மாதிரி செஞ்சுட்டு வாரோம்.
டெய்லரிங் இப்போ வந்து உங்களுக்கு வந்து டீச்சராக இருக்கீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா.
இப்போ வந்து சர்வீஸாக பண்ணுறீங்களா இல்லை ஒரு சேலரி வாங்கிட்டு பண்ணுறீங்களா?
இல்ல, சேலரி கொடுக்குறாங்க.
சேலரி எப்படி ஓரளவு ரீசனபுளாக இருக்குமா உங்களுக்கு?
ஆமா, ஓரளவுக்கு பரவாயில்ல.
சரி. முதியோர்களும் பக்கத்தில் இருக்காங்க, பக்கத்தில் அவங்க.
ஆமா, முதியோர் இல்லம் இந்த பக்கத்துல இருக்கு, முதியோர்களும் தங்கி இருக்காங்க.
சரி. அவங்களுக்குலாம் எது இப்போ பைசா எதுவும் கனெக்ட் பண்ணுறீங்களா இல்லை ஃப்ரீ தான்?
இல்ல, பைசா எதுவுமே இல்ல, இப்ப ஃப்ரீ தான் இருக்காங்க, ஃப்ரீயா தான் இருக்காங்க.
ஆ சரி. ஃபவுண்டர் பேருங்கம்மா?
அவங்க பேரு அங்குலட்சுமி.
அங்கிளிஸ். சரி
அவங்க ஆபீஸ் விஷயமா தேனி ஹெட் ஆபீஸ் வரைக்கும் போயிருக்காங்க.
சரி.
எப்பயுமே இருப்பாங்க, இன்னைக்கும் தான் போனாங்க.
நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் அவங்கள பார்த்து பேசுகிறேன்.
Okay sir.
Okay, ரொம்ப நன்றி ஐயா. உங்கள் பேருங்கய்யா?
கணேசன்,
எந்த ஊருங்க? நம்ம வில்லாபுரம்.
மதுரை வில்லாபுரம்.
சரி, இங்கே வந்து எத்தனை மாதம் ஆச்சுங்க நீங்கள் வந்து?
இங்கே வந்து ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு. நல்லா கவனிப்புலாம் நல்லா இருக்குங்களா?
எல்லாம் கவனிக்கிறா இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கு,
சரி. சாப்பாடுலாம் நல்லா இருக்கு, ஒன்றும் குறையில. வீட்டில் இருந்து இங்கே இருக்க எந்த ஒரு மாற்றம் இல்லை.
ஒன்றும் குறையில.
சரிங்க, சரி, ரொம்ப சந்தோஷங்க. வேற மருந்து மாத்திரை அந்த மாதிரி விஷயங்கள்லாம்
அதெல்லாம் மகளும் மருமகளும்
கொடுத்துருவோம். சரிங்க, சரிங்க. இங்கே எத்தனை பேருங்க மொத்தம் இருக்கீங்க?
மொத்தம் இங்கே 10 பேர் இருக்கோம்.
10 பேர் இருக்கீங்க. சரிங்க, சரிங்க. நல்லா சௌகரியமாக இருக்குங்களா உங்களுக்கு? ஒரு குறையும் இல்லை. சரிங்க, சந்தோஷமா இருக்கீங்க.
இந்த நேரம் சாப்பாடு, மருந்து.
ம்.
ஐயா, உங்க பேர் என்னங்கய்யா?
நாகராஜன்.
ஐயாக்கு எந்த ஊருங்கய்யா?
இந்த ஊர் வந்து எச்சரிக்கை.
சரிங்க. இங்க எத்தனை மாசமா இருக்கீங்க நீங்க?
ஒரு வருஷம் ஆக போகுது.
சாப்பாடு எல்லாம் நல்லா நல்லா அன்பா பாத்துக்கிறாங்களா?
அது நல்லா பார்த்துக்குறாங்க. ஆ
வீட்டுல இருக்க மாதிரியே இருக்குங்களா அங்க உங்களுக்கு?
ஆ
எது குறைகள் எது இருக்குங்களா? குறைகள் எது இருக்குங்களா?
ஆ.
இல்ல இல்ல, குறை எது இருக்கான்னு கேட்டேன்.
எந்த குறையெல்லாம் எதுவும் கிடையாது.
குறையெல்லாம் ஒண்ணும் இல்லை.
எந்த குறையும் கிடையாது.
சரி.
நல்லா பார்த்துக்குறோம்.
பொழுதுபோக்குங்களா நம்மளுக்கு என்னங்கய்யா? இங்க பொழுதுபோக்கு இருக்குல்ல, என்ன பண்ணுவீங்க நீங்க?
அந்த டிவி இருக்குல்ல, டிவி பார்த்துக்குறோம்.
சரி, டிவி பார்த்து. சரிங்க, சரி சரிங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
சரிங்க. அவங்களாம் வேலை பார்க்குறாங்களா?
வேலை பார்க்குறாங்க. எதுவும் குறை திரும்ப நம்மள ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க.
சரிங்க, சரி. ஆண்டவன் ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் யார் மூலியமாச்சும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாருங்க. சரிங்க, ரொம்ப நன்றி. அம்மாக்கு எந்த பேருங்கம்மா?
சாந்தி என் பேர்.
எந்த ஊருங்கம்மா நீங்க?
நான் திருப்பரங்குன்றங்க. ஆ.
திருப்பரங்குன்றம் தான். இங்க வந்து எத்தனை மாசம் ஆச்சுங்கம்மா நீங்க?
நான் வந்து 2 வருஷம் ஆச்சு.
நல்லா அன்பா கவனிக்கிறாங்களா?
அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது.
சரிம்மா.
எங்களுக்கு அம்மா ரொம்ப சொன்ன.
சாப்பாடு?
எந்த குறையும் கிடையாது.
சரி, சரிங்கம்மா.
நல்லா 2 பொண்ணு எனக்கு, ரெண்டையும் கரை சேர்த்துட்டு பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது.
சரிங்கம்மா.
அதனால நான் இங்கே வந்து இருக்கேன்.
அவங்க பிள்ளைய எதுவும் பார்க்க மாட்டேன்ட்டாங்களா?
ஆமாங்கம்மா.
சரிங்கம்மா.
அதனால இங்கே வந்து இருக்கேன். நல்லா கவனிச்சுக்கிறாங்க, ஒன்றும் குறையும் இல்லை, எந்த குறையும் கிடையாது.
எந்த குறையும் இல்லை.
நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஓகே.
ம்.
நம்ம ஃபவுண்டேஷன் பேர் தெரியுமாம்மா உங்களுக்கு?
கல்கி பவுண்டரிஸ்.
கல்கி பவுண்டேஷன் பேர் தெரியுமாம்மா?
ம்.
ஃபவுண்டர் பேர்?
ஓனர் அம்மா பேர் அங்கிளிச்சு.
ஆ, அங்கிள்.
ம், அங்கிளிச்சு.
அவங்க நல்லா கவனிப்பாங்களா?
அதெல்லாம் நல்லா கவனிப்பு, எந்த குறையும் கிடையாது.
சரிங்கம்மா.
ஆமாம், கூட பிறந்தவங்க மாதிரி பார்த்துக்குருவாங்க.
ஓகே. பொழுதுபோக்கு டிவி மட்டும்தான், வேற எதுவும் இருக்குங்களாம்மா?
இல்லை, இந்த வேலை பார்க்குறோம் நாங்கள்.
வேலை பார்க்க.
ஆமாம்.